வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
Mukesh Ambani Nita Ambani தம்பதியினரின் இளைய மகனான ஆனந்த் அம்பானிக்கும் radhika merchantக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவும் இதுவரை கண்டிராத வகையில் பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடைபெற்றுள்ளது. உலகின் பல்வேறு பிரபலங்களும் முன்னணி பணக்காரர்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியுள்ளனர். இந்நிலையில் ஆனந்த் அம்பானியை விடவும் வயதில் மூத்தவரான மணமகள் radhika merchant பற்றி பலரும் அறியாத தகவல்களை சுருக்கமாக பார்ப்போம். தற்போது முப்பது வயதாகும் ராதிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி விரேன் மெர்ச்சன்ட், சைலா மெர்ச்சன்ட் தம்பதியினரின் மூத்த மகளாய் மும்பையில் பிறந்தவர். மும்பையின் ஜான் கேனான் பள்ளியிலும் எக்கோலோ மாடர்ன் வேர்ல்டு பள்ளியிலும் தனது பள்ளி படிப்பை முடித்த ராதிகா அமெரிக்காவின் நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். படிப்பு முடித்த பின் இஸ்பிரவா என்கிற ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் விற்பனை அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். தற்போது தனது தந்தையின் என்கோர் ஹெல்த் கேர் எனும் மருந்து உற்பத்தி நிறுவனத்தின் இயக்குநராக உள்ளார். ராதிகாவின் தந்தை Viren Merchant A P L Apollo Tubes எனும் ஸ்டீல் உற்பத்தி நிறுவனத்தின் இயக்குநராகவும் என்கோர் ஹெல்த் கேர் நிறுவனத்தின் சிஇஓவாகவும் உள்ளார். இவரது நிகர சொத்து மதிப்பு எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடிகள் ஆகும். ஆனந்த் அம்பானி ராதிகாவின் திருமண செலவை விட இவரது சொத்து மதிப்பு குறைவு என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனந்த் அம்பானியின் திருமண செலவிற்காக மட்டும் ஐயாயிரம் கோடி ரூபாய் முகேஷ் அம்பானியால் ஒதுக்கப்பட்டுள்ளது. ராதிகா இந்திய பாரம்பரிய நடனமான பரதநாட்டியத்தில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். இவரின் அரங்கேற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜியோ வேர்ல்டு ட்ரேட் சென்டரில் முகேஷ் அம்பானி முன்னிலையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஆனந்த் அம்பானியும் ராதிகாவும் பள்ளி காலத்திலேயே நெருங்கிய தோழர்களாக பழகி வந்தனர். ஆனந்தின் அக்கா இசா அம்பானியின் திருமண வைபவத்தின் போது இருவருக்கும் காதல் மலர்ந்துள்ளது. இதையடுத்து தனது காதலை தந்தை முகேஷ் அம்பானியிடம் ஆனந்த் தெரிவித்த போது வசதியில் தனக்கு நிகரான குடும்பத்தை சேராத பெண்ணாக இருந்தபோதும் தனது கடைக்குட்டி மகனின் விருப்பத்தை மீற விரும்பாத முகேஷ் அம்பானி உடனே சம்மதம் தெரிவித்து விட்டார். ஆனந்தை விட ராதிகா வயதில் மூத்தவராக இருக்கிறாரே என்பதால் நீதா அம்பானி யோசித்த போதும் முகேஷ் அம்பானி அவரை சமாதானம் செய்து திருமண ஏற்பாட்டை ஆரம்பித்து விட்டார். ஆனந்த் அம்பானி அமெரிக்காவில் உள்ள பிரவுன் யூனிவர்சிட்டியில் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு தற்போது ரிலையன்ஸின் ஜியோவில் டைரக்டராக பணிபுரிந்து வருகிறார். ஏற்கனவே முகேஷ் அம்பானியின் மூத்த வாரிசுகளான ஆகாஷ் அம்பானிக்கும் இசா அம்பானிக்கும் திருமணம் நடந்து முடிந்துவிட்ட நிலையில் தங்களது கடைசி வாரிசின் திருமணத்தை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்த முடிவு செய்து ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த திருமண வைபவத்தை நடத்தி வருகிறார் முகேஷ் அம்பானி. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டின் திருமண வாழ்வு சிறக்க நாமும் வாழ்த்துவோம்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.